Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேட்டைக்கு போக போகிறோம். என்ன வேட்டை அப்படின்னு நினைக்கிறீங்களா? மிருகங்களை வேட்டையாடுறது இல்லைங்க, காளான் வேட்டைக்கு. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கையான காளான் வந்து வெடிச்சிருக்குது. அதை போயிட்டு நம்ம இன்னைக்கு வேட்டையாடலாம். அது வந்து காளான் வேட்டை. அது வந்து யாருக்கும் ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி போய் நம்ம தேடி பார்க்கலாம். தேடி பார்த்துட்டு காளான் வேட்டை ஆரம்பிக்கலாம். வாங்க போவோம்.
ஏம்மா இந்த மொட்டெல்லாம் பறக்கிறதா?
ஆ பறக்குமா, பொறுமை வர்றோம்.
குட்டி மொட்டு.
மொட்டுல நாளைக்கு பறக்கணும் காளி.
ஆமாம்மாய், நாளைக்கு வந்துருவோம்மாய்.
ம் ம்
அப்புறம் நீ பிடிங்கிறாத.
நான் போட்டாவே அடிக்கும்.
பாருங்க எவ்வளோ காளான் பறிச்சிட்டோம் அப்படின்னு பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ காளான் இருக்குன்னு பாருங்க. வாங்க போயிட்டு நம்ம சமைக்கலாம்.
அதை உள்ளே போட்டு
சூப்பராக இருக்கு பாருங்க. ஐ பாருங்க, நம்ம வந்து இப்போ காளானை வந்து பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம்.
அங்கே
பார்த்தீங்கன்னா எவ்வளோ காளான் பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு அம்பு காளானுங்க இது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அம்பு காளான். இங்கே பாருங்க எவ்வளோ காளான் இருக்குன்னு பாருங்க. இப்போ நம்ம இந்த காளான்களை பூராமே வந்து பார்த்தீங்கன்னா அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துட்டு அதை ஃபுல்லாக வந்து நம்ம பிச்சு வச்சுக்கலாம். காளான்களை பூராத்தையும் பிச்சு வச்சுட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. வாங்க போவோம். வாங்க போய் பாருங்கள். இப்போ நம்ம காளான்களை அலசிக்கலாம். இந்த பாருங்கள் இப்படி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி காளான்களை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த வேரை வந்து இப்படி பிச்சு எடுத்துட்டு இதே மாதிரி நம்ம எல்லா காளான்களையும் க்ளீன் பண்ணிக்குவோம். எல்லா காளான்களையும் அலசி முடிச்சிட்டோம், போய்க்கலாம். இப்போ பாருங்கள் நம்ம காளான்கள் எல்லாத்தையும் நம்ம பிச்சு முடிச்சிட்டோம். வாங்க இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. வாங்க இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டுங்க. கடுகு போட்டுக்குவோம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
நீ எத்தனை காலத்தை காட்டினா சொல்லுவாங்க.
இப்போ நம்ம வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க.
என்ன வெயில் அடிக்குது.
இந்த மழைலாம்.
இப்போ கொஞ்ச நேரம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயமும் மிளகாயும் நல்லா பொன்னிறமாக செவக்கட்டுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. ஒரு கண்ணாடி பதம் அந்த அளவுக்கு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா மசியட்டும், அந்த அளவுக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம காளான் வந்து உள்ளே சேர்த்துக்குவோம். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு, நல்லா மசிஞ்சு வதங்கிருச்சு. இப்போ நம்ம காளான்களை உள்ளே சேர்த்துக்குவோம். நல்லா வதக்கலாம். பாருங்க, இப்போ காளான் வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சமும் மிளகாத்தூள் கொஞ்சமும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி காளான் வந்து நம்ம வதக்கும் போது சூப்பராக இருக்கும். காளான் கிரேவி அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. சூடாக சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். நம்ம வந்து இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு வந்து எவ்வளோ போடணும்னு போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் உப்பு வந்து இருக்குங்க. அதனால் கொஞ்சமாக உப்பு வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காளானை வந்து வதக்கிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே ஒரு அழகாக சூப்பராக இருக்குங்க. ஒரு கிராமத்தில் இயற்கையாக விளைஞ்ச காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். வாங்க நம்ம இப்போ இலையை அறுத்துக்குவோம். இலையை அறுத்தாச்சு. வாங்க போயிட்டு காளான் கிரேவியும் சாப்பாடும் சாப்பிடலாம். நம்ம காளான் கிரேவி வச்சு சாப்பாடு வச்சு வச்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி உங்கள் கிராமங்கள்லேயும் இயற்கையாக வ வளர்கிற வந்து காளான் கிடச்சிச்சின்னா நீங்களும் இதே மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி பார்த்தீங்கன்னா அந்த காளானில் அதிகப்படியான நன்மைகள் இருக்குது. உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே இதில் வந்து கிடைக்குங்க. குழந்தைங்களுக்கும் நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும்.
அருமையான சுவையில் இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றொரு அருமையான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.